பொன்னேரி அருகே சர்வதேச நடன தினத்தை முன்னிட்டு பிரபுதேவா முன்னிலையில் உலக சாதனை நிகழ்ச்சி. ஆயிரத்தி எட்நூறு நடன கலைஞர்கள் பங்கேற்று பிரபுதேவாவின் நூறு பாடல்களுக்கு நூறு நிமிடங்கள் நடனமாடி உலக சாதனை. சென்னையில் தனியார் அமைப்பு சார்பாக சர்வதேச நடன தினத்தையொட்டி பிரபுதேவாவிற்கு அர்ப்பணிக்கும் விதமாக கடந்த மே மாதம் இரண்டாம் தேதி நிகழ்ச்சி ஒன்றிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற பெயரில் நூறு நிமிடங்கள் தொடர்ந்து பிரபுதேவாவின் நூறு பாடல்களுக்கு நடனமாடி உலக சாதனை நிகழ்த்தும் வகையில் பிரம்மாண்டமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் திடீரென பிரபுதேவாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வரவில்லை. பிரபுதேவாவுக்கு முன்பாக தங்களது நடன திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்று ஆவலுடன் வந்த ஆயிரக்கணக்கான நடன கலைஞர்கள் ஏமாற்றமடைந்தனர். மேலும் சுட்டெரிக்கும் கோடை வெயிலின் நிகழ்ச்சியை முறையாக ஏற்பாடு செய்யவில்லை என அப்பொழுது கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மாதவரம் பகுதிகளில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு திறந்தவெளி அரங்கத்தில் நம்ம மாஸ்டர் நம்ம முன்னாடி என்ற நடன நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் இதில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. இதில் சென்னை மற்றும் அண்டை மாவட்டங்கள் மட்டுமின்றி மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான நடன பயிற்சி பள்ளிகளை சார்ந்த சுமார் ஆயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட நடன கலைஞர்கள் கலந்து கொண்டனர். பிரபுதேவா நடனத்தில் உருவான நூறு பாடல்கள் இதில் இசைக்கப்பட்டன. தொடர்ந்து நூறு நிமிடங்களுக்கு நூறு பாடல்கள் இசைக்கப்பட்ட பொழுது ஒவ்வொரு குழுவினராக மேடை அருகே வந்து நடனமாடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். ஒரு நிமிடத்திற்கு ஒரு பாடல் என்ற வகையில் நேரம் குறைக்கப்பட்டு அடுத்தடுத்த பாடல்கள் இசைக்கப்பட்டன. நடன கலைஞர்கள் நடனமாடுவதை நாற்காலியில் அமர்ந்து பார்க்காமல் மேடையில் நின்றபடியே பிரபுதேவா கண்டுகளித்தார். நீண்ட நேரம் மேடையில் நின்றதால் சோர்வடைந்த பொழுதும் நாற்காலியில் அமராமல் குத்துக்கால் போட்டுக்கொண்டும் முழங்காலில் முட்டி போட்டுக்கொண்டும் சிறிது நேரம் தம்மை ஆசுவாசப்படுத்திக் கொண்ட பிரபுதேவா மீண்டும் எழுந்து நின்று ரசித்து நடன கலைஞர்களை உற்சாகப்படுத்தினார். அவ்வப்பொழுது மாணவர்கள் ஆடிய நடனம் குறித்து அருகில் நின்றிருந்த ராபர்ட்டிடம் பேசி அந்த பாடலின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். ஒவ்வொரு குழுவினராக வந்து பாடலுக்கு ஏற்ப நடனமாடி திறமைகளை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து நூறு நிமிடங்கள் நூறு பாடல்களுக்கு நடனமாடி இன்டர்நேஷனல் பிரைட் வேர்ல்ட் ரெக்கார்ட் சாதனை நிகழ்த்தினர். தொடர்ந்து உலக சாதனை நிகழ்த்தியதற்கான அங்கீகாரமாக ஒரு குழுவினருக்கு பிரபுதேவா சான்றிதழ்களை வழங்கினார். சுமார் இரண்டு மணி நேரம் நடன நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரபுதேவா மேடையில் நடனம் ஏதும் ஆடாமல் சென்றதால் அங்கு திரண்டிருந்த நடன கலைஞர்களும் ஏமாற்றத்திற்கு ஆளாகினர். இந்த நிகழ்வில் நடன இயக்குனர் ராபர்ட், நடிகர் ரோபோ சங்கர், நடிகை இந்திரஜா சங்கர் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர்.
ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா எங்கள் தலைவர் ப்ரோ மாஸ்டர் அவர் பக்கத்துலேருந்து இவ்வளோ நேரம் பார்த்து பெருமையாக இருக்குது. So love you darling. Support பண்ண எல்லாருக்கும் thank you. PS rock அந்த டீமுக்கும் thanks சொல்லிக்கிறேன் மேம்.
நேஷனல் பிரைட் வேர்ல்ட் ரெக்கார்டோட ஃபவுண்டர் அண்ட் சேர்மன். இது நம்ம மாஸ்டர் ப்ரோக்ராம் வந்து இது நம்ம மாஸ்டருக்காகவே டெடிகேட் பண்ணுறதுக்காக பண்ணியிருந்தோம். அஹ் போன தடவை வந்து more than two thousand members கலந்துருந்தாங்க. அப்போவுமே வேர்ல்டு ரெக்கார்டாக இதை நாங்கள் தெரிவிச்சிட்டோம். பட் வந்து மாஸ்டர் முன்னாடி இதை அனௌன்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் இன்னைக்கு பண்ணணும்.